வணக்கம். இன்றைய செய்திகள். திமுகவினர் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் மக்களிடம் ஆதார் உள்ளிட்ட விவரங்களை சேகரிக்க தடை கோரிய வழக்கில் ஓ டி பி எண் விவரங்களை மக்களிடம் சேகரிக்க கூடாது என இடைக்கால தடை விதித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உறுப்பினர் சேர்க்கையை தொடர அனுமதித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சிவகங்கை மாவட்டம் அதிகரையைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவர் தாக்கல் செய்த மனுவில், தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் நடத்துகிறது. எங்கள் வீட்டிற்கு திமுகவினர் சிலர் வந்தனர். எங்கள் அனுமதியின்றி வீட்டில் தமிழக முதலமைச்சர் படத்துடன் ஓரணியில் தமிழ்நாடு என அச்சிடப்பட்ட ஸ்டிக்கரை ஒட்டினர். குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் எண், வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு புத்தக நகல் மற்றும் பிற அடையாள அட்டைகளை கேட்டனர். தர மறுத்த போது வீட்டு பெண்கள் மாதந்தோறும் அரசிடம் பெறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நிறுத்தி விடுவதாக மிரட்டினர். மொபைல் போன் எண்களை கேட்டு வாங்குகின்றனர். எண் கொடுக்கப்பட்டதும் ஓரணியில் தமிழ்நாடு என தகவல் வருகிறது. தொடர்ந்து ஓ டி பி வருகிறது. அதை தெரிவித்ததும் திமுகவில் உறுப்பினராக சேர்ந்ததாக தகவல் வருகிறது. அரசியல் பிரச்சாரத்திற்காக ஆதார் போன்ற தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்துவது தவறு என்றும் இது தொடர்பாக மத்திய அரசு மற்றும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமான யு ஐ டி ஏ ஐ தலைமை செயல் அதிகாரி விசாரித்து திமுக பொதுச் செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் S M Subramaniam, A T Maria Cleet அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது ஓ டி பி எண்ணை வெளியில் பகிர வேண்டாம் என போலீசார் அறிவிப்பு செய்கின்றனர். இந்த சூழலில் எதற்காக ஓ டி பியை கேட்கின்றனர் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். நாமக்கல்லில் நடந்ததை போன்று கிட்னியை விற்கும் நிலைக்கு எங்களை தள்ளிவிட வேண்டாம் என்று விசைத்தறி உரிமையாளர்கள் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திருப்பூர், கோவை மாவட்டங்களில் உள்ள விசைத்தறிகளில் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பயனடைந்து வருகின்றனர். கொரோனா காலத்தில் இருந்தே தொழில் அழிவு பாதையை நோக்கி சென்று வருகிறது. நவீன தறிகள் அதிகரித்ததால் விசைத்தறிகளின் உற்பத்தி குறைந்து தறிகளை பழைய இரும்புக்கு உடைத்து விற்கும் அவலம் ஏற்பட்டு வருகிறது. விசைத்தறியாளர்களுக்கு ஊதிய இழப்பு ஏற்படுவதால் குடும்பம் நடத்த இயலாமல் வாங்கிய கடன்களை அடைக்க உடலின் மிக முக்கிய உறுப்பாக கருதப்படும் கிட்னியை விற்கும் அவலம் ஏற்படுகிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் நடந்துள்ள சம்பவம் விசைத்தறி தொழில் எந்த அளவுக்கு உள்ளது என்பதை எடுத்து காட்டுகிறது. விசைத்தறியாளர்களுக்கு முழு வேலைவாய்ப்பு கிடைக்க வழிவகை செய்தால் மட்டுமே தொழிலை காப்பாற்ற முடியும். விசைத்தறிகளுக்கான தனி ரக ஒதுக்கீடு, அரசு பணியாளர்களுக்கான சீருடைகள் தயாரித்தல், மஞ்சள் பை திட்டம் உள்ளிட்டவற்றை செயல்படுத்தினால்தான் விசைத்தறி தொழில் மேம்படும். நீண்ட காலமாக கேட்கப்பட்டு வரும் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் கொண்டு செயல்படுத்தினால்தான் விசைத்தறி தொழிலை பாதுகாக்க முடியும். விசைத்தறியாளர்களை கிட்னியை விற்கும் அவல நிலைக்கு தள்ளிவிட வேண்டாம் என்று கூறியுள்ளார். தனியாருடன் இணைந்து திருவாரூர், கரூர் மாவட்டங்களில் தலா பதினைந்து மெகாவாட் திறனில் சூரிய சக்தி மின் நிலையங்கள் அமைக்க தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் மின் வாரியம் அனுமதி கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கோவில்களுக்கு சொந்தமான சில தெப்பக்குளங்கள் நல்ல நிலையில் இல்லை, விரைவில் சீரமைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஹிந்து தர்ம பரிஷத் மேலாண்மை அறங்காவலர் ரமேஷ் என்பவர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தமிழக அறநிலையத்துறையின் கீழ் முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று பதினைந்து கோவில்கள் உள்ளன. இதற்கு சொந்தமாக நான்கு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் ஏக்கர் நிலம், கட்டடங்கள், தெப்பக்குளங்கள் உள்ளன. தெப்பக்குளங்கள் மாசடைந்து உள்ளன. முறையாக அறநிலையத்துறை அவற்றை பராமரிக்கவில்லை. இதே நிலை தொடர்ந்தால் அவை காணாமல் போகும். கோவில் தெப்பக்குளங்களை புனிதமாக கருதி மதுரை, திருக்கோஷ்டியூர் உட்பட பல கோவில்களில் தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. தெப்பக்குளங்களில் கழிவுநீர் கலப்பது, குப்பைகளை குவிப்பதை தடுக்க வேண்டும். தெப்பக்குளங்களை புனரமைத்து பராமரிக்க வேண்டும் என தமிழக அறநிலையத்துறைக்கு மனு அனுப்பினேன். பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் சோப்பு நிறுவன ஒன்றை வைத்துள்ளார். இவர் தன் நிறுவனத்தில் ரசாயன பொருட்கள் இல்லாமல் இயற்கை பொருட்கள் வாயிலாக சோப்பு தயாரிக்க சென்னை தேனாம்பேட்டை டி எம் எஸ் வளாகத்தில் செயல்படும் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறையில் விண்ணப்பித்துள்ளார். இதை பரிசீலனை செய்து மேல் நடவடிக்கைக்கு ஒப்புதல் வழங்க இணை இயக்குநர் கார்த்திகேயன் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளார். மேலும் முன்பணமாக இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் உங்கள் மனு மீதான கோப்பு பரிசீலனை செய்யப்படும் என்று கூறியுள்ளார். இது குறித்து சரவணன் சென்னை ஆலந்தூரில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை தலைமை அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதையடுத்து கார்த்திகேயன் நடவடிக்கைகளை போலீசார் ரகசியமாக கண்காணித்து வந்தனர். அவர் அலுவலகத்தில் சரவணனிடமிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயை வாங்கும் போது டி எஸ் பி பிரியதர்சினி தலைமையிலான போலீசார் அவரை கைது செய்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள தொடக்கப் பள்ளிகளில் மூன்றாயிரத்து இருநூற்று ஒரு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் கல்வி பணிகள் கடுமையாக பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. கட்டடங்களில் தூண், பீம், தளம் ஆகிய பாகங்களில் ஐந்து ஆண்டுகளுக்குள் விரிசல் ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கான பொறுப்பு கட்டுமான நிறுவனங்களுக்கே உள்ளது என்று ரியல் எஸ்டேட் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக பெண்கள் என்னை அவர்கள் வீட்டில் ஒருவராக நினைக்கின்றனர் என்று அவரும் நானும் நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலினின் மனைவி துர்கா பேசியுள்ளார். மத போதகர் தாக்கப்பட்ட வழக்கில் திமுக முன்னாள் எம்பி ஞான திரவியத்திற்கு ஆறு மாதங்களாக சம்மன் வழங்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய சென்னை உயர்நீதிமன்றம் போலீசாருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை சி எஸ் ஐ திருமண்டல அலுவலகம் அருகே இட்டேரி பகுதியைச் சேர்ந்த மத போதகர் காட்பிரே வாஷிங்டன் நோபல் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி ஞான திரவியம் ஆதரவாளர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது.
செஞ்சிக்கோட்டை வன்னியர்கள் கட்டியது என்பதற்கான ஆதாரத்தை பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட முடியுமா என்று யாதவ மக்கள் இயக்க நிறுவனர் ராஜாராம் கேள்வி எழுப்பியுள்ளார். செஞ்சிக்கோட்டை ஆசியாவின் மிகப்பெரிய கோட்டை. இதை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்ததோடு மராட்டிய மன்னர்கள் கட்டிய பனிரெண்டு கோட்டைகளில் செஞ்சிக்கோட்டையும் ஒன்று என தவறாக கூறியுள்ளனர். ஆனால் கிபி ஆயிரத்து நூற்று தொண்ணூறில் ஆனந்தகோன் என்பவர்தான் செஞ்சிக்கோட்டையை கட்டினார். அவரது வம்சாவளியினர் முன்னூறு ஆண்டு காலம் செஞ்சிக்கோட்டையை ஆண்டனர். இந்திய தொல்லியல் துறையும் பிரெஞ்சு வரலாற்று ஆய்வாளர் மெக்கன்சியும் இதை ஆய்வு செய்து வெளியிட்டுள்ளனர். செஞ்சியை ஆண்ட பல மன்னர்களில் மராட்டியர்களும் உண்டு. இதை அறியாமல் முதல்வர் ஸ்டாலினும் வரவேற்று வாழ்த்தியது நியாயமில்லை என்றும் தொல்லியல் துறையினருடன் நேரடியாக செஞ்சிக்கோட்டையில் ஆய்வு செய்து மராட்டிய மன்னர் கட்டியது என்பதை மாற்றி அமைக்க வேண்டும். இல்லாவிட்டால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியின் சீமானை தவிர எந்த அரசியல் கட்சியும் எதிராக பேசவில்லை. பாமக நிறுவனர் ராமதாஸ் செஞ்சிக்கோட்டையை காடவன் என்ற வன்னியன் கட்டியதாக கூறுகிறார். அவர் தவறான தகவலை மக்களுக்கு தெரிவிக்க கூடாது. செஞ்சிக்கோட்டையை வன்னியர்கள் கட்டியது என ஆதாரங்கள் உள்ளதா? இருந்தால் வெளியிட முடியுமா என்றும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.